ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் தேவனே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உடைய ஆசீர்வாதமான இந்த சாயங்கால நேரத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. இந்த இரவு நேரத்திலும் ஏழை அடியார்கள் எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், உடைய திருநாம மகிமைக்கென்று உடைய திரு சன்னிதானத்திலே கூடி வர தேவரீர் கிருபை செய்த அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. எங்கள் ஆண்டவரே, அடியார்கள் உம்மை துதித்து மகிமைப்படுத்தும்படியாகவும் உம்மை பாடி துதித்து எங்கள் தாவே உம்மை ஆராதிக்கும்படியாகவும் கிருபை செய்த அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே, இந்த நேரத்திலே ஏழடியார்கள் ஏறெடுக்கிறதான ஆராதனையை நீர் அதிகமாக அங்கீகரிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவன் அடியார் மத்தியிலே தேவரீர் தாமே கடந்து வந்து ஆசீர்வாதங்களை, கிருபைகளை, வரங்களை பெருக செய்தருளும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே, எங்கள் ஆண்டவரே, எங்கள் அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த இரவு நேரத்திலே யார் யார் எங்கள் பிதாவே எந்தெந்த இடங்களிலிருந்து உம்மை நோக்கி வேண்டுதல் விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறார்களோ எல்லாருடைய விண்ணப்பத்தின் சத்தத்திற்கும் செவி கொடுக்கும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உம்முடைய திரு சமூகத்திலிருந்து உம்மை எங்கள் பிதாவை ஆராதிக்கிறதான ஜனங்களையும் எங்கள் தேவனை தங்கள் தங்கள் வீடுகளிலிருந்து உம்மை ஆராதிக்கிறதான ஜனங்களையும் கூட நீர் அதிகமாய் கண்ணோக்கி பார்த்து யாவருக்கும் தேவையான இகபர நன்மைகள், ஆசீர்வாதங்கள், பரலோகத்தின் நன்மைகள் எல்லாவற்றையும் தேவரீர் பரலோகத்திலிருந்து ஈவாக தானமாக கட்டளையிடும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா, எங்கள் தேவனே உம்முடைய திருச்சமூகத்திலே கடந்து வரவோ உம்மை ஆராதிக்கவோ எந்த ஒரு தகுதி நிலைமை இல்லாதவர்களாகிய அடியார்களை உம்முடைய திருச்சமூகத்திலே கூட்டி சேர்த்த அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே, எங்கள் ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களுக்கு உம்முடைய வார்த்தைகளை பேசி அறிவிக்க எந்த ஒரு தகுதி நிலைமை இல்லாதவனாகிய அடியானை தேவரீர் கண்ணோக்கி பார்க்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. தேவரீர் தாமே உம்முடைய கிருபையினால் நிறைத்து எங்கள் தாவே உம்முடைய ஜனங்களோடு உம்முடைய பரலோகத்தின் வார்த்தைகளை தேவரீர் தாமே பேசி இடப்படும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரும் ஒரு மனதோடு உற்சாகத்தோடு எங்கள் தாவுடைய வார்த்தைகளை கேட்கும்படியாக கிருபை செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் ஆண்டவரே, உம்முடைய ஜனங்களை விட்டு தூக்கம், எங்கள் அசதிகள், சோர்வுகள், நிர்விசாரங்கள் எல்லாவற்றையும் தேவரீர் தாமே முற்றிலுமாக நீக்கி போடும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் ஆண்டவரே, எங்கள் தேவனே, உம்முடைய பாடுகளையும் எங்கள் தேவனே ஸ்தோத்திரம் இந்த நேரத்திலே அடியார்கள் நினைவு கூற கிருபை செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் ஆண்டவரே, எங்கள் ஆத்ம தகப்பனுடைய கண்ணீர் உபவாசம் நினைவு கூர்ந்து இந்த நேரத்திலும் இந்த ஆராதனையிலும் வலிமையாய் கிரியை செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. ரட்சிப்பின் கிருபை நடப்பித்தருளும். அடியில் யாவர் மேலும் தேவரீர் தாமே கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். இப்ப இயேசு நாம் ஜெபங்களில் எங்கள் அன்பு பரமபிதாவே, ஆமென். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் ஏழாவது வசனத்தை வாசிக்கிறேன். என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும். கர்த்தாவே, உம்முடைய தயவு நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும். என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும். கர்த்தாவே, உம்முடைய தயவு நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
நாம் இப்பொழுது வாசித்தறிய கேட்டதான வசன பாகத்திலே கர்த்தருடைய சாட்சியாகிய தாவீது தாவீது ராஜா தேவனை நோக்கி செய்ததான ஒரு விண்ணப்பத்தை குறித்து, ஒரு வேண்டுதலை குறித்து, ஒரு ஜெபத்தை குறித்து நாம் வாசித்தறிந்தோம். அவர் சங்கீதங்களிலே அதிகமாக தேவனை நோக்கி தாம் ஜெபம் பண்ணினதான அந்த ஜெபங்களை சங்கீதங்களாக பாடுகிறவராக அவர் காணப்பட்டார். அப்படி அவர் தம்முடைய நிலைமைகள் எல்லாவற்றையும் தேவனிடமாய் தன்னுடைய ஜெபத்திலே, தன்னுடைய விண்ணப்பத்திலே தேவனிடமாக சொல்லவே, தேவனிடமாக அநேக காரியங்களுக்காக அவர் விண்ணப்பங்கள் வேண்டுதலை ஏறெடுக்கிறவராக இருந்தார். அவர் எதற்காக இந்த இடத்திலே வேண்டுதல் செய்கிறார் என்று பார்க்கும் பொழுது, என் இள வயதின் பாவங்களை, என் மீறுதல்களை நினையாதிரும் என்பதாக தேவனிடமாக ஒரு விண்ணப்பத்தை அவர் ஏறெடுக்கிறார். எதற்காக? தன்னுடைய இள வயதின் பாவங்களை நினையாதிருக்கும்படியாக, தன்னுடைய மீறுதல்களை நினையாதிருக்கும்படியாக தேவனிடமாக விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தாவே உமது மிகுந்த தயவு நிமித்தமும் உம்முடைய கிருபையின்படியும் என்னை நினைத்தருளும் என்பதாக சொல்லுகிறார். அவரை நினைக்கும்படியாக அவர் சொல்லுகிறார். அவருடைய பாவங்களை நினையாதிருக்கும்படியாக அவர் சொல்லுகிறார். ஒரு காரியத்தை நினைக்கும்படியாகவும் ஒரு காரியத்தை நினையாதிருக்கும்படியாகவும் தாவீது தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார். எதை நினைக்கும்படியாக சொல்கிறார்? தன்னை நினைக்கும்படியாக, தன்னுடைய மகனாகிய தாவீதை நினைக்கும்படியாக தேவனிடமாக அவர் விண்ணப்பம் ஏறெடுக்கிறார். என் தேவனே, என்னை நினைத்தருளும், உமது கிருபையின்படியே உம்முடைய தயவின்படியே என்னை நினைத்தருளும் என்பதாக தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். நாமும் நம்முடைய தேவனை நோக்கி அதிகமாக நம்மை நினைக்கும்படியாக நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும். அவர் எப்பொழுதும் நம்மை நினைக்கிறவராகவே காணப்படுகிறார். அவர் நம்மை தம்முடைய உள்ளங்கையிலே வனைந்திருக்கிறார், வரைந்திருக்கிறார். அப்படி இருக்க தேவனாகிய கர்த்தர் நம்மை நினைக்கிறார். ஆனால் நம் ஒவ்வொருடைய பாவங்களை அவர் நினைப்பாரே ஆனால் நாம் ஒருவருமே நிலைத்திருக்க முடியாது. கர்த்தர் நம்முடைய அக்கிரமங்களை நினைத்திருப்பாரே ஆனால் யார் நிலை நிற்க கூடும் என்பதாக கர்த்தருடைய வேதம் சொல்கிறது. ஒவ்வொரு மனுஷனுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் தேவன் நினைத்திருப்பாரே ஆனால், அந்த மனுஷனுடைய மீறுதல்களை நினைத்திருப்பாரே ஆனால் எந்த மனுஷனும் தேவனுக்கு முன்பாக நிலை நிற்க முடியாது. அந்த மனுஷன் அவனுடைய பாவங்களின் நிமித்தமாக அழிந்தே போவான். அப்படி இருக்க அந்த மனுஷன் தாவீது தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார். தேவனே, என்னுடைய பாவங்களை நினையாதிரும், என் மீறுதல்களை நினையாதிரும் என்பதாக. தேவனாகிய கர்த்தர் நம்முடைய பாவங்களை மீறுதல்களை நினையாதிருக்க வேண்டும் என்றால் நாம் அவரிடமாக அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிட்டு அவரிடத்திலிருந்து மன்னிப்பை பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெற்றிருந்தால் மாத்திரமே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவைகளை நினையாமல் இருப்பார் என்பதாக நாம் வேதத்தின் மூலமாக தெளிவாக அறிந்து கொள்கிறோம். இங்கே அவர் மறுபடியுமாக அநேக காரியங்களுக்காக தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்து கொண்டே காணப்படுகிறார். ஒவ்வொரு காரியங்களிலும் தேவனை தேவனிடமாக தன்னை நினைக்கும்படியாகவும் தேவனை நம்பியிருக்கிறார் என்பதாகவும் அவர் அதிகமாக வேண்டுதல் செய்கிறார். தேவனை நோக்கி காத்திருக்கிறேன் என்பதாகவும் வேண்டுதல் செய்கிறார். இரண்டு மூன்று வசனங்களிலே வாசிக்கும் பொழுது அவர் தேவனிடமாக சொல்கிறார், தேவனே நான் உம்மை நம்பியிருக்கிறேன் என்பதாக. அடுத்ததாக தேவனே நான் உம்மை நோக்கி காத்திருக்கிறேன் என்பதாக சொல்கிறார். அது மாத்திரமல்ல, உம்மை நோக்கி நம்பியிருக்கிறபடியால், உம்மை நான் காத்திருக்கிறபடியால், உமக்கென்று நான் காத்திருக்கிறபடியால் நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்பதாக அவர் சொல்லுகிறார். காரணம் என்ன? தன்னுடைய இள வயதின் பாவங்களின் நிமித்தமாக மனுஷர்கள் நிந்தைகளை சுமக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள்.
அதிக அதிகமாக அந்த பாவங்களின் நிமித்தமாக பின் நாட்களிலே அவர்கள் இள வயதில் செய்ததான அந்த பாவங்களின் நிமித்தமாக தாங்கள் முதிர் வயதிலே அல்லது தாங்கள் வயதில் வந்தபோது அதற்கு பின்பாக தங்களுடைய பாவங்கள் நிமித்தமாக அதிகமாக விசாரப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். நான் எதற்காக என் இளம் வயதிலே இப்படிப்பட்டதான பாவங்களை செய்தேன் என்பதாக அவர்கள் அதிகமாக வேதனைப்படுகிறார்கள். ஆனாலும் அந்த இளம் வயதிலே பார்க்கும் பொழுது மனுஷர்கள் அந்த மாயையான வாழ்க்கையை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறார்கள், மாயையிலே நடக்கிறவர்களாக இருக்கிறார்கள், மாயையான பாதைகளிலே நடக்கிறார்கள். இள வயதும் வாலிபமும் மாயையே என்பதாக கர்த்தருடைய வேதம் சொல்கிறது. அப்படியே ஒவ்வொருவரும் தன்னுடைய இளம் பிராயத்திலே, தன்னுடைய வாலிப பிராயத்திலே மாயையான பாவங்களுக்கு அடிமைப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் கோபங்கள் நிறைந்தவர்களாக காணப்படுகிறார்கள். இன்னும் அநேக பாவங்கள், பாவ இச்சைகளினால் பிடிக்கப்பட்டவர்களாக, பாவத்தின் இச்சைகளுக்கே அடிமைப்பட்டவர்களாக மனுஷர்கள் இளம் பிராயத்திலே காணப்படுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய சாட்சிகளோ தங்களுடைய இளம் பிராயத்திலே அவைகளிலிருந்து விடுதலை பெறும்படியாக விரும்புகிறார்கள். எப்படியாவது தன்னுடைய இள வயதின் பாவங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும், அந்த பாவங்களை விட்டு நீங்க வேண்டும், அந்த பாவங்களை விட்டு திரும்ப வேண்டும் என்பதற்காக தேவனை நோக்கி அநேக சாட்சிகள் தேவனை நோக்கி விண்ணப்பங்கள் வேண்டுதலை ஏறெடுத்தார்கள். நாம் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு சாட்சி தன்னுடைய இளம் இளம் வயது பாவங்களிலிருந்து திரும்பி தேவனிடமாக கடந்து வந்த பொழுது தேவனிடமாக மன்னிப்பிற்காக அவர் கெஞ்சி வேண்டுதல் செய்த போது தேவனாகிய கர்த்தர் தாமே அவருக்கு அவருடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தார். அப்படி இருக்கவே அவர் தேவனை நோக்கி எப்படியாக விண்ணப்பம் செய்திருக்கிறார் வாசியுங்கள். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நான் திரும்பின பின்பு மனஸ்தாபப்பட்டு கொண்டிருக்கிறேன்,
நான் என்னை அறிந்து கொண்டதற்கு பின்பு விழாவில் அடித்துக் கொண்டிருக்கிறேன்,
நான் என்னை அறிந்து கொண்டதற்கு பின்பு விழாவில் அடித்துக் கொண்டிருக்கிறேன்,
வெட்கி நாணிக் கொண்டிருக்கிறேன்,
வெட்கி நாணிக் கொண்டும் இருக்கிறேன்,
என் இளவயதின் நிந்தையை சுமந்து வருகிறேன் என்று
என் இளம் வயது நிந்தையை சுமந்து வருகிறேன் என்று
எப்ராஹிம் துக்கித்து புலம்பிக் கொண்டிருக்கிறது நிச்சயமாய் கேட்டேன்.
எப்ராயிம் துக்கித்து புலம்பிக் கொண்டிருக்கிறது நிச்சயமாய் கேட்டேன் என்பதாக தேவனாகிய கர்த்தர் தாமே சொல்கிறார். ஒரு சாட்சி எப்ராயிம் என்கிறதான மனுஷன் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார். விண்ணப்பம் செய்யவே தேவனாகிய கர்த்தரும் அந்த மனுஷனுடைய ஜெபத்தை கேட்க கேட்டார். காரணம் என்ன? அவர் தேவனிடமாக திரும்பினார். யதார்த்தமாய் தேவனிடமாக எந்த மனுஷன் மனம் திரும்பினாலும் மனம் திரும்புகிறதான எல்லா மனுஷனையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அந்த மனுஷனுடைய விண்ணப்பத்தை கேட்கிறவராக காணப்படுகிறார். நிச்சயமாகவே கேட்பார் என்பதாக இந்த வேதத்திலே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய இள வயதின் பாவங்களை விட்டு திரும்பும் பொழுது, தேவனிடமாக கடந்து வரும் பொழுது நிச்சயமாகவே தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த இள வயதின் நிந்தை நிமித்தமாக அவர்கள் மனஸ்தாபப்படுகிறார்கள். இள வயதில் செய்ததான் அந்த பாவங்களின் நிமித்தமாக தேவனிடமாக திரும்பும் பொழுது மனஸ்தாபப்படுகிறார்கள். தேவனிடமாக மனஸ்தாபப்பட்டு திரும்பும் பொழுது அதிகமாக வேண்டுதல் விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறார்கள். யதார்த்தமாய் ஒரு மனுஷன் எவ்வளவுதான் ஜெபத்திலே வேண்டுதலை தரித்திருந்தாலும் கூட அவனுக்குள் எப்பொழுது மனஸ்தாபம் வருகிறதோ அப்பொழுதுதான் அவன் தேவனோடு கூட அதிகமாக நெருங்கு நெருங்குகிறான். தேவனோடு கூட யதார்த்தமாக நன்றான உணர்வுடையவனாக அவன் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகிறான். எப்பொழுது அவன் தன்னுடைய பாவங்களை குறித்து மனஸ்தாபப்படும் பொழுது, தேவன் தன்னுடைய பாவங்களை குறித்து மனஸ்தாபப்பட்டு தேவனிடமாக திரும்பும் பொழுதே அந்த மனுஷன் அந்த பாவங்களின் நிமித்தமாக தேவனை நோக்கி அதிக அதிகமாக நெருக்கமாக தேவனை நோக்கி அப்படியே கடந்து வருகிறான். இங்கே அந்த மனுஷன் அவ்வளவாக தன்னுடைய விடுதலைக்காக விழாவில் அடிக்கிறவனாக கூட காணப்பட்டான். அப்படியாக அதிக அதிகமாக எப்படியாவது விடுதலை கிடைத்தால் போதும், தன்னுடைய பாவங்களிலிருந்து, தன்னுடைய இள வயதின் பாவங்களிலிருந்து எப்படியாவது விடுதலை கிடைத்தால் போதும் என்கிறதான எண்ணத்தோடே காணப்பட்டான். ஆனால் இந்நாட்களிலே அநேக ஜனங்கள் தங்களுடைய இளம் வயதின் பாவங்களை விட்டு விலகாதவர்களாக இருக்கிறார்கள். இளம் வயதிலே அதிக அதிகமான பாவங்களை செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். காரணம், இளம் வயதிலே தன்னுடைய சிருஷ்டிகராகிய தேவனை நினையாமல் இருப்பது. அநேகர் தேவனுடைய சமூகத்தில் இளம் இளம் வயதில் உள்ளவர்கள், வாலிபர்கள் தேவனுடைய சமூகத்தில் வருவதையே வெறுக்கிறார்கள், தேவனை வெறுக்கிறார்கள், தேவனை நினையாமல் இருக்கிறார்கள். அதுதான் அவர்கள் அதிக அதிகமாக பாவங்களுக்கு அடிமைப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. தேவனுடைய சமூகத்தை வெறுக்கும் பொழுது, தேவனுடைய சமூகத்தில் கடந்து வராமல் இருக்கும் பொழுது அவர்களுடைய பாவங்கள் கண்டிக்கப்படுவதில்லை. பாவங்கள் கண்டிக்கப்படாமல் இருக்கவே இன்னும் அதிக அதிகமாக பாவங்களை செய்கிறார்கள், மீறுதல்களை செய்கிறார்கள், அக்கிரமங்களை செய்கிறார்கள். அப்படி செய்யவே அதன் நிமித்தமாக, அந்த பாவத்தின் நிமித்தமாக, அந்த அக்கிரமங்களின் நிமித்தமாக அதிக அதிகமாக வேதனைக்குட்படுகிறார்கள். வேதனைக்குட்பட்டு அவர்கள் துன்பம், துயரம், வியாகுலம் எல்லாவற்றிற்கும் அடிமைப்பட்டவர்களாகவே காணப்படுகிறார்கள். அங்கே அந்த காரியத்தையும் குறித்தும் கூட அங்கே தாவீது தேவனை நோக்கி தன்னுடைய இளம் வயதின் பாவங்களை நினையாது இருக்கும்படியாக செய்ததா சொன்னதான நேரத்திலும் கூட நான் துன்பப்படுகிறேன், வருத்தப்படுகிறேன் என்பதாகவும் கூட தேவனை நோக்கி அவர் விண்ணப்பங்கள் வேண்டுதல் ஏறெடுக்கும் பொழுது சொன்னார். பதினேழு பதினெட்டு வசனங்களை வாசியுங்கள். சங்கீதம் இருபத்தி ஐந்தாவது சங்கீதம் பதினேழு பதினெட்டு வசனங்கள்.
என் இருதயத்தின் வியாகுலங்கள் பெருகியிருக்கிறது,
என் இருதயத்தின் வியாகுலங்கள் பெருகி இருக்கிறது,
என் இடுக்கண்களுக்கு என்னை நீங்களாக்கிவிடும்.
என் இடுக்கண்களிலிருந்து என்னை நீங்களாக்கி விடும் என்பதாக தேவனை நோக்கி அவர் விண்ணப்பங்கள் செய்கிறார். தன்னுடைய இருதயத்தின் வியாகுலம் எல்லாம் பெருகி இருக்கிறது என்பதாக சொல்கிறார். அதிக அதிகமாக வியாகுலங்கள் பெருகிறது. பாவத்தின் நிமித்தமாக மனுஷர்களுடைய இருதயங்களிலே சஞ்சலங்கள், வியாகுலங்கள் பெருகிறது, சமாதான கேடுகள் பெருகிறது. அதிக அதிகமாக சமாதான கேடுகளுக்கு உட்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். யார்? பாவங்களை செய்கிறதான ஜனங்கள். பாவத்தை செய்து பாவத்திற்கு அடிமையாய் காணப்படுவதான ஜனங்களுக்குள்ளே அந்த வியாகுலங்கள் அதிக அதிகமாக பெறுகிறது. துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் அதிக அதிகமாக பெருகிக் கொண்டே காணப்படுகிறது. அடுத்த வசனத்தை வாசியுங்கள்.
என் துன்பத்தையும் என் வருத்தத்தையும் பார்த்து என் பாவங்களை எல்லாம் மன்னித்தருளும்.
என் துன்பத்தையும் என் வருத்தத்தையும் பார்த்து என் பாவங்களை எல்லாம் மன்னித்தருளும் என்பதாக. அப்படி என்றால் ஒரு மனுஷன் தேவனிடமாக திரும்பும் பொழுது அவன் துன்பப்பட்டு தன்னுடைய பாவங்களுக்காக துன்பத்தோடு வருத்தத்தோடு காண காணப்பட வேண்டும், மனஸ்தாபத்தோடு காணப்பட வேண்டும். யதார்த்தமாய் ஒரு மனுஷன் தன்னுடைய பாவத்தை குறித்து உணர்வடைவானே ஆனால் அந்த பாவத்தின் நிமித்தமாக துன்பப்படுவான், வருத்தப்படுவான். நான் எதற்காக இப்படிப்பட்டதான பாவங்களை செய்துவிட்டேன், என்னுடைய தேவனுக்கு விரோதமான பாவங்களை செய்துவிட்டேனே என்பதாக அதிக அதிகமாக வருத்தப்படுவான், வேதனைப்படுவான், சஞ்சலப்படுவான். சஞ்சலப்பட்டு தேவனை நோக்கி தன்னுடைய பாவத்தின் நிவாரணத்திற்காக, தன்னுடைய பாவத்தின் விடுதலைக்காக அதிக அதிகமாக ஜெபம் பண்ணுவான். அப்படிதான் அவரும் ஜெபம் பண்ணினார். அதனால் சொன்னார், தேவனே நான் உம்மை நம்பியிருக்கிறேன், உமக்காக நான் காத்திருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்பதாக சொன்னார். அப்படி அந்த இள வயதின் பாவத்து நிமித்தமாக, நிந்தை நிமித்தமாக வெட்கப்படுகிறதான ஜனங்கள் தேவனிடமாக கடந்து வந்து தேவனை நோக்கி காத்திருக்கிறார்கள். தேவனே ரட்சிப்பின் நம்பிக்கையாக வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாகவே தேவன் நம்பி தேவன் தங்களை ரட்சிப்பார், விடுவிப்பார் என்கிறதான நம்பிக்கையோடு தேவனுடைய சமூகத்திலே கடந்து வருகிறார்கள். லேலுயா ஸ்தோத்திரம்,
அல்லேலூயா,
Hallelujah.
லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
Hallelujah.
நாமும் அப்படிப்பட்டதான ஒரு நம்பிக்கையோடு நிச்சயமாகவே நம்முடைய தேவன் விடுவிப்பார், நம்முடைய தேவன் விடுதலை கொடுப்பார் என்கிறதான நம்பிக்கையோடு நாம் கடந்து வருவோமே ஆனால் தேவனாகிய கர்த்தர் தாமே நம்முடைய பாவங்களை எல்லாவற்றையும் மன்னிக்கிறவராக காணப்படுகிறார், விடுவிக்கிறவராக காணப்படுகிறார். அப்படியே அந்த தாவீதும் கூட தேவனுடைய சமூகத்திலே கடந்து வந்து எப்படி விண்ணப்பங்களை ஏறெடுத்தார் என்று பார்க்கும் பொழுது முப்பத்தி இரண்டாவது சங்கீதம் ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அவர் தன்னுடைய அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் தேவனிடமாக அறிக்கையிட்டார். தேவனிடமாக தன்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அறிக்கையிட்டார். அறிக்கையிட்டு அவைகளுக்கு விடுதலைக்காக, அவைகளிலிருந்து மன்னிப்புக்காக தேவனை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுத்தார். வாசியுங்கள்.
நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன்.
நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன்,
என் மீறுதலை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன்.
என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன்.
தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர்.
தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர் என்பதாக அவர் சொல்கிறார். எப்பொழுதுதான் தேவன் அவருடைய பாவத்தின் தோ தோஷத்தை மன்னித்தார் என்று பார்க்கும் பொழுது அவருடைய அக்கிரமங்கள், அவருடைய பாவங்கள், அவருடைய மீறுதல்கள் எல்லாவற்றையும் தேவனிடமாக அறிக்கையிட்டார். எதையுமே மறைத்து வைக்கவில்லை. தன்னுடைய அக்கிரமத்தை மறைத்து வைக்கவில்லை, தன்னுடைய பாவங்களை மறைத்து வைக்கவில்லை, தன்னுடைய மீறுதல்களை மறைத்து வைக்கவில்லை. எல்லாவற்றையும் தேவனுக்கு அறிக்கையிட்டார். தன்னுடைய கீழ்ப்படியாமைகளையும் தேவனிடமாக அறிக்கையிட்டார். எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு தேவனிடமாக மன்னிப்புக்காக, விடுதலைக்காக கெஞ்சினார். அப்படி கெஞ்சவே தேவனாகிய கர்த்தர் தாமே தாவீதினுடைய விண்ணப்பத்தை கேட்டார், அவருடைய பாவங்களை மன்னித்தார். நாம் ஒவ்வொருவரும் தேவனிடமாக நம்முடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் அறிக்கையிட வேண்டும். அப்படி அறிக்கை செய்து அவைகளை விட்டுவிடும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாகவே தாவீதுக்கு அருளினதான அந்த நித்தியமான கிருபைகளை நமக்கும் அருளுகிறவராக காணப்படுகிறார். அந்த நிச்சயமான கிருபைகளை நமக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அருளுகிறவராகவே காணப்படுகிறார். அப்படி காணப்படவே நாமும் அவருடைய சமூகத்திலே வந்து நம் எல்லாவற்றையும் அறிக்கையிட்டால் மாத்திரமே நமக்கு விடுதலை உண்டு. அநேக ஜனங்கள், அநேக சாட்சிகள் தேவனிடமாக வந்து தன்னுடைய இள வயதின் பாவங்கள் எல்லாவற்றையும் தேவனிடமாக அறிக்கையிட்டார்கள். காரணம், மனுஷர்கள் தன்னுடைய இளம் பிராயத்தில் தான் அதிகமான பாவங்களுக்கு உட்படுவது, அதிகமான பாவங்களை செய்வது தன்னுடைய இளம் பிராயத்தில் தான். ஆனால் அவைகள் எல்லாவற்றையும் தேவனிடமாக அறிக்கை செய்தார்கள். தேவனிடமாக திரும்பினதான சாட்சிகள். நாமும் தேவனிடமாக திரும்பும்படியாக கடந்து வந்து வருவோமே ஆனால், அல்லது அவரிடமாக கடந்து வரும்படியாக, அவரிடமாக திரும்பும்படியாக அவரிடமாக மனம் திரும்பும்படியாக நம்மில் இருதயத்திலே எண்ணம் விருப்பம் இருக்குமே என்றால் நாமும் நம்முடைய பாவங்களை தேவனிடமாக அறிக்கையிட வேண்டும், நம்முடைய அக்கிரமங்களை அறிக்கையிட வேண்டும், நம்முடைய மீறுதல்களை அறிக்கையிட வேண்டும். அப்படி அறிக்கையிடும் பொழுது நிச்சயமாகவே தேவனாகிய கர்த்தர் தம்முடைய மிகுந்த கிருபையின்படியே தம்முடைய தயவின்படியே நமக்கு இரங்குகிறவராக காணப்படுகிறார், நம்மை நினைக்கிறவராக காணப்படுகிறார், நமக்கு ஆசீர்வாதங்களை அருளி செய்கிறவராக காணப்படுகிறார். எனவே கர்த்தருடைய சமூகத்திலே காணப்படுதான ஒவ்வொருவரும் கர்த்தருடைய கிருபைகளை நினைத்து பாருங்கள். கர்த்தர் நமக்கு செய்கிறதான தயவை நினைத்து பாருங்கள். அவர் எவ்வளவாக நாம் பாவம் செய்த பொழுதிலும் நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்திருக்கிறாரே, இன்னும் மன்னிக்கும்படியாக விருப்பமுடையவராக காணப்படுகிறாரே, இனிமேலும் பாவம் செய்ய மாட்டேன் என்கிறதான அந்த புது உடன்படிக்கையோடு தேவனிடமாக கடந்து வரும் பொழுது நிச்சயமாகவே தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் மன்னிப்பார், விடுவிப்பார். எனவே நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தேவனை நோக்கி காத்திருங்கள். தேவனாகிய கர்த்தர் தாமே நம் எல்லாரையும் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இன்னும் நமக்காக நம்முடைய சபைக்காக ஜெபம் பண்ணுங்கள், நம்முடைய ஆத்ம தகப்பனுக்காக ஜெபம் பண்ணுங்கள், இன்னும் அழிந்து போகிறதான வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அநேக வாலிப பிள்ளைகள் இந்த இளம் வயதின் பாவத்திற்கு அடிமைப்பட்டவர்களாகவே காணப்படுகிறார்கள். அவர்கள் எல்லாரும் அவைகளிலிருந்து விடுதலை பெற நாம் ஒவ்வொருவரும் அவர்களுக்காகவும் கூட ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படி ஜெபம் பண்ணும் பொழுது அதிகமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் தாமே நம் எல்லாரையும் அதிகமாக இறங்கி ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் தாவே, ஸ்தோத்திரம். நல்ல தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமதாவே. இந்த ஜனங்களுடைய விண்ணப்பத்தை வேண்டுதலை கேட்ட தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமதாவே. ஜெபத்தை கேட்கிற ஜீவனுள்ள தேவனாக இருக்கிற எங்கள் அன்பின் தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே இந்த நேரத்திலும் தங்களுடைய பாவங்களை, தங்களுடைய அக்கிரமங்களை, தங்களுடைய மீறுதல்களையும் இடமாக அறிக்கையிட்டு எங்கள் தாவை விடுதலைக்காக எங்கள் தேவனை உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணதான ஒவ்வொருடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் தேவரீர் கேட்டு ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய இளம் வயதின் பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே, உம்முடைய தயவுள்ள எங்கள் தாவே, உம்முடைய தயவின்படியும் உம்முடைய கிருபையின்படியும் எங்கள் தாவே ஒவ்வொருடைய பாவங்களை மன்னித்து விடுவித்து எங்கள் தாவே உம்முடைய சொந்த ஜனங்களாக நீர் மாற்றும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரும் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களாக எங்கள் தாவே பாவத்தின் நிந்தைகள் நீங்கினதான அனுபவத்தோடு எங்கள் தாவே எங்கள் ஆண்டவரே வெட்கம் நீங்கினதான அனுபவத்தோடு எங்கள் ஆண்டவரே ஒவ்வொருவரும் காணப்பட தேவனின் தாமே கிருபை சுதலும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் ஆண்டவரே எங்கள் தேவனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் ஆண்டவரே தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் அருளுவேன் என்பதை வாக்கு பண்ணின தேவனை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. ஒவ்வொருவரும் எங்கள் தாவே ஸ்தோத்திரமுடைய சாட்சிகளைப் போல எங்கள் ஆண்டவரே உம்முடைய வேதத்திலே குறிப்பிடப்பட்டதான உடைய சாட்சிகள் ஒவ்வொருவரும் தங்களுடைய விடுதலைக்காக எங்கள் தேவனை உம்மை நோக்கி மன்றாடினார்களே பரமபிதாவே. உம்மை நோக்கி அதீதமாக உம்முடைய திருசமூகத்திலே காத்திருந்தார்களே ஆண்டவரே, உம்மையே நம்பியிருந்தார்களே பரமபிதாவே. இந்நாட்களிலும் உம்மை நம்பியிருக்கிறதான ஒவ்வொரு ஜனங்களுக்கும் தேவரீர் விடுதலை கொடுக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. பாவத்திலிருந்து விடுதலையாகி ரட்சிப்பையும் எங்கள் தேவனை நோய்களிலிருந்து விடுதலையும் உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிட முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. நோய்கள், வியாதிகள், பிசாசின் கஷ்டங்கள் எல்லாவற்றிலிருந்தும் உம்முடைய ஜனங்களுக்கு பூரணமான விடுதலை கட்டளையிட முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் ஆண்டவரே, இந்த உலகத்திலே பாவம் இருந்ததான இந்த உலகத்திலே பாவமற்றதான பரிசுத்த ஜீவன் செய்ய உம்முடைய ஜனங்களுக்கு பலன் கொடுக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் ஆண்டவரே எங்கள் தேவனை உம்முடைய திருச்சமூகத்திலே கடந்து வந்திருக்கிறதான ஒவ்வொரு ஜனங்களையும் ஆசீர்வதிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனை தங்கள் தங்கள் வீட்டிலிருந்து நேரலைகள் மூலமாக உம்மை நோக்கி விண்ணப்பங்கள் வேண்டல் எடுத்தான ஜனங்களையும் கூட நீர் அதிகமாக ஆசீர்வதித்து அதிகமான நன்மைகளை கட்டளையிட முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. ஒவ்வொரு ஜனங்களையும் பரமபிதாவே இந்த இரவு முழுவதிலும் தேவரீர் தாமே விசேஷமாக பாதுகாக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. அதிகாலை சந்தோஷத்தோடு மேலமகிழ்ச்சியோடு காண கிருபை செய்தருள முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உம்முடைய ஜனங்கள் வருகையிலே பிறகு பாதுகாத்த தேவன் தாமே போகையிலும் பாதுகாக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எல்லார் வீட்டிலும் உம்முடைய சந்தோஷம் சமாதானம் தங்கி இருக்க கிருபை செய்தருள முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உம்முடைய சபையார் ஒவ்வொரு கண்ணோக்கி பாரும், உடைய சபையை கண்ணோக்கி பாரும், உடைய ஊழியத்தை கண்ணோக்கி பாரும் பரமபிதாவே. உடைய ஊழியக்காரர்களை அடியார்களை கண்ணோக்கி பாரும், உடைய ஊழியக்காரர்களும் ஆண்டவரே சுக சுகவீனத்தோடு பலவீனத்தோடு காணப்படுதான ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் நீர் தாமே கண்ணோக்கி பார்த்து சகல சுகவீனங்கள் பலவீனம் நீக்கி போட முடியாது வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் ஆத்ம தகப்பனை அதிகமாக பலப்படுத்த முடியாது வேண்டிக் கொள்கிறோம். உடைய பலத்தால் இடைக்கட்ட முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் ஆண்டவரே எங்கள் தேவனே உடைய சபையிலே உடைய பலத்த கிரியைகளை நடப்பிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனை ஆத்மாக்கள் ரட்சிக்கப்பட விடுவிக்கப்படதான தக்கதான வல்லமையான கிரியைகளை உடைய சபையில் நடப்பிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உடைய வாக்குத்தத்தமான கிரியைகளை நினைவுகூர்ந்தள்ள முடியாது வேண்டிக் கொள்கிறோம். எல்லாவற்றையும் அடியார்கள் உம்முடைய திருப்பாதங்களில் படைக்கிறோம் பரமபிதாவே. தேவரீர் தாமே ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்தருளும். அடியார் யாவர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாம் ஜெபங்கையிலும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபையினத்தோடும் கூட தங்கியிருப்பதாக. ஆமென்.